ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து சின்ன டே vlog தான். காத்தாலைக்கு இட்லி செய்யலான்னு சொல்லிட்டு மாவு கொஞ்சம் அரிசி ஊற வச்சுருந்தேன். அந்த வீடியோஸ் தான் நீங்கள் பார்க்க போகிறோம். அப்புறம் சமையல் என்ன பண்ணேன், பசங்களோட தினமும் நைட் ஆனால் எப்படி எங்களோட இது போகும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி காமிக்க ஒரு படுக்கையெல்லாம் இப்படி போட்டு எப்படி படுப்போங்கிறத போட்டு இந்த வீடியோஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப டயர்டாயிடுச்சு. மாடி வந்து க்ளீன் பண்ணனா தண்ணியிலேயே ரொம்ப நேரம் ஈரத்துலேயே நின்றுட்டு இருந்தங்காட்டிக்கு ஒரு மாதிரி குளிர் ஜுரம் வர மாதிரி ஆயிடுச்சு. தடாபுடான்னு வந்து விக்ஸ் எல்லாம் போட்டு தேய்ச்சிட்டு குளிச்சுட்டு விக்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு எனக்கு காய்ச்சல் வந்துருமான்னு ஒரு பயமே ஆயிடுச்சு. அந்த மாதிரி ஆயிடுச்சு இன்னைக்கு. ஏன்னா ஈரம் கீழே வேறு டைல்ஸு மேலே வேறு கழுவி விட்டேன்னா அதனால் காரை போட்டுக்கலாம்ல, ஏன் சிஸ்டர் டைல்ஸ் போட்டுருக்கீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. காரை வந்து காரை தான் போட்டிருந்தேன். ஆனால் வந்து மேலே வீரில் விட்டுருச்சு. வெயில் காலத்தில் போட்டிருந்தேன்னா, வெயில் காலத்தில் தான் வீடு கட்டினோம். அந்த டைமில் என்னாச்சுன்னா ரெண்டாக பொழந்துருச்சு. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. நானும் மசாலா என்னென்னமோ போட்டு போட்டு கெமிக்கல்ஸ் எல்லாம் போட்டு என்னென்னமோ பண்ணி பார்த்தோம். அப்போதைக்கு தண்ணி வந்து கொட்டாமல் இருந்துச்சு. கெமிக்கல் போட்டு 2 நாளைக்கு வந்து தண்ணி கொட்டாமல் இருந்துச்சு. அப்புறம் பார்த்தா மறுபடியும் அதே மாதிரி தண்ணி கொட்ட ஆரம்பிச்சிச்சு. நானும் என்னென்னமோ பண்ணி பார்த்தேன். அப்புறம் முடியல எங்களால், இது விட்டால் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் டைல்ஸுங்களை வாங்கிட்டு வந்து மேலே போட்டுவிட்டேன். இது கன்ஃபார்மாக தெரியலையா, இடிக்கிறேன்னு வேறு சொல்லியிருந்தாங்களா, அதனாலேயே பயத்தில் வந்து சரின்னு சொல்லிட்டு பழைய டைல்ஸ் மட்டும் வாங்கிட்டு வந்து அப்படியே சும்மா ஒப்புக்கு அப்போதைக்கு போட்டுவிட்டோம். மேலே ஒரு பாத்ரூம் எடுக்கலான்ட்டு இருந்தேன், எக்ஸ்ட்ரா ஒரு பாத்ரூம் எடுக்கலான்ட்டு இருந்தேன். ஸோ ஆனால் வந்து இந்த மாதிரி சூழ்நிலைகளாகவும் விட்டுட்டோம், அப்படியே விட்டுட்டோம். அதனால கீழேயும் டைல்ஸ் போடல. ஆனால் இனி ஒரு 10 வருஷத்துக்கு கன்ஃபார்மாக எதுவும் சொல்ல முடியாதுன்னு சொல்கிறவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பசங்களுக்கு லீவ் ஆச்சுனாக்கா வந்து அதுக்கு ஏதாவது நியூஸ் வரும்னு அதுவும் சொல்கிறாங்க. எதை நம்புறதுன்னே தெரியல. அதனால் பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு வந்து இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு போகலான்னு தோணுது. எதுவும் பண்ண வேண்டான்ட்டு. எதுவாக இருந்தாலும் நம்மளுக்கு சேஃப்டியாக இருக்கிற இடத்துல, பர்மனெண்ட்டாக இருக்கிற இடத்துல பண்ணிக்கலான்னு தோணுச்சு. அதனால் வந்து இருக்கிற வரைக்கும் இருந்துக்கலாம். எப்படி இருக்குதோ அது வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கலாம். சரி, இன்றைக்கி டே vlog எப்படி இருக்குதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நைட்டுக்கு சமையல் தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். கொஞ்சம் காய்ங்க கேரட்டு, பீன்ஸு, அப்புறம் அவரைக்காய், அப்புறம் வந்து குடமிளகாய் இருந்துச்சு, வீட்டில் இருந்துச்சு. இந்த அதை வச்சு நீங்கள் பொரியல் பண்ணி சாம்பார் வச்சிடலான்னு சொல்லிட்டு தான் எல்லாம் எடுத்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இவங்க ரெண்டு பேரும் பாருங்கள், அக்கா தங்கச்சி சண்டை போட்டுக்கிட்டு ஹோம்ஒர்க் பண்ணுறங்கிற பேரில் என்னென்ன கூத்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. காய் ஒன்று கேட்டே இருந்தாங்க. கேரட்டு ரெண்டே ரெண்டு கேரட் தான் இருந்துச்சு. பொம்மையெல்லாம் அங்கங்கே பரப்பி கிடக்கு. 2 கேரட்டில் கொஞ்சம் ஒரு கேரட் வேணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டாங்க. ஒரு கேரட்டு தான் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதிலேயே வச்சு சாம்பார் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பாருக்கு தான் தாளிச்சிட்டு இருந்தேன். கடுகு போட்டுட்டேன். வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி எல்லாம் போட்டு வணக்கி விட்டுறலாம். இது லேசாக வணங்கட்டும். காய் வந்து எல்லாம் கட் பண்ணிட்டேன், சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ உருளைக்கிழங்கு முள்ளங்கியெல்லாம் இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பருப்பு ஒரு பக்கம் வெந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் நல்லா தக்காளி எல்லாம் லேசாக வணங்கட்டும்.
அப்படி இடையில இடையில வந்து லேசாக கிளறி விட்டுக்கிட்டே இருந்தேன். அந்த கொஞ்சம் அப்படியே வணங்கிருச்சு. சின்ன பாத்திரத்தில் வைக்கலாம்னு நினச்சேன். பட் சரி அப்புறம் பெரிய பாத்திரத்துலேயே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். வச்சுட்டு காயெல்லாம் போட்டு கொஞ்சம் கிளறி விட்டு உப்பு போட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்திக்கிட்டேன். அப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கிளறி கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். காய் வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து பருப்பு போட்டு நல்லா கிளறி விட்டோம்னாக்கா கொஞ்ச நேரத்தில் வெந்துடும். அப்புறம் வந்து மாவாட்டுறதுக்கு தான் எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். காலையில வந்து அரிசியெல்லாம் ஊற வச்சிட்டேன். கேமரா எனக்கு செட்டே ஆகலை. நானே அப்படி இப்படின்ட்டு எடுத்து வச்சுக்கிட்டே இருந்தேன். எங்கிட்ட 3 விதமான ஸ்டாண்ட் இருக்குது. ஒரு ஸ்டாண்டு உடச்சிட்டாங்க. முதல்ல ஒரு சின்ன ஸ்டாண்டு இருந்துச்சு. அது கீழே வந்து சின்னதாக தான் இருந்தது சைஸு. நான் எங்கே வச்சாலும் எனக்கு கரெக்டாக செட் ஆகிட்டு இருந்தது. அதை வேற பிள்ளைங்க உடச்சிட்டாங்க. அது உடஞ்சதுலேருந்து எனக்கு எந்த ஒரு ஸ்டாண்டுமே எனக்கு செட் ஆகலை. நானும் எந்த இடத்துலையே வச்சு வச்சு பார்க்குறேன். இப்போ வாங்கின ஸ்டாண்டு ஒன்று புதுசாக வாங்கினா அது நல்லா இருக்குது. வெளியே மேலே எங்கேயாவது பண்ணாக்கா ஓகே, எனக்கு கரெக்டாக வந்து அது கவர் ஆயிடுது. ஆனால் இது கிச்சனில் மட்டும், கிச்சன் வந்து எனக்கு சின்னதாக இருக்கா, அந்த கேமரா வந்து எந்த இடத்துல வச்சாலும் ஒன்று வந்து என்னோடய பாடி கவர் ஆக மாட்டேங்குது, இல்லைனாக்கா நான் செய்கிற வேலைகள் எனக்கு கவர் ஆக மாட்டேங்குது. நானும் முடிஞ்ச அளவுக்கு வந்து அது கரெக்டாக வச்சு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் எனக்கு செட் ஆக மாட்டேங்குது. வேற ஒரு சின்னதுன்னா இன்னொரு ஸ்டாண்டு வாங்கித்தான் ஆகணும் போல. எத்தனை ஸ்டாண்டு தான் எனக்கு வாங்கன்னு தெரியல. இதோட 3-4 ஸ்டாண்டு வாங்கியாச்சு. உருப்படியாக ஒன்று கூட எனக்கு செட் ஆகலை. 2 ஸ்டாண்டு தான் வேஸ்ட்டாக போயிடுச்சு. 2 ஸ்டாண்டு ஓரளவுக்கு நல்லா இருக்குது. அப்புறம் அரிசி வந்து கிரைண்டரில் போட்டு ஒரு பக்கம் ஆடிக்கிட்டே இருந்துச்சு. இந்த வளையல் தான் வந்து எனக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு. ஆட்டும் போதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக வந்து எடுத்து போட்டு ஆடிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. இந்த கிரைண்டர் வந்து ரொம்ப நாளாகி போச்சு. ஏதோ தெய்வாதனையாக வந்து எனக்கு ஓடிக்கிட்டு இருக்குது. எனக்கு ஒரு பயம் வேற, எங்கேயாவது அதோட பேட்டரி கிட்ட உடஞ்சி போயிருப்பன்ட்டு. பாப்பா கொஞ்சம் பூ வாங்கிட்டு மேலேருந்து பறிச்சுட்டு வர சொல்லியிருந்தேன், செம்பருத்தி பூவு. அதை தான் வச்சு இன்றைக்கி வந்து சாமி கும்பிட்டுறல விளக்கேற்றிடலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் 4-5 நாளாக விளக்கு பற்ற வைக்கவே இல்லை. எப்படி ஆயிடுச்சு பாருங்க தூசி. நாளைக்கு இன்னைக்கு வெள்ளிக்கிழமையில துடைக்கக்கூடாதுன்னு சொல்லி விட்டுட்டேன். நாளைக்கு வந்து சனிக்கிழமை, நாளைக்கு வந்து சாமி பாத்திரமெல்லாம் கழுவி எடுத்துட்டு தொடச்சிடலான்னு சொல்லி தோணுச்சு. அப்புறம் விளக்கு பற்ற வச்சுட்டேன் சாமி கும்பிட்றதுக்கு. ஈவினிங் விளக்கு பற்ற வச்சாச்சு. நைட்டு சமையல் அப்படியே ரெடி ஆயிடுச்சு. காய் ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம பருப்பை சேர்த்திக்கலாம். பருப்பு சேர்த்தி கொஞ்சம் கொதிக்க வச்சிட்டோம்னாக்கா ரெடி ஆயிரும். இதுலேயே வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பவுடர் சேர்த்திக்கிறேன். கிரைண்டரில் மாவு ஆடிக்கிட்டே இருக்குது. ஓரளவுக்கு நல்லா ஆடிடுச்சு. இன்னும் கொஞ்சம் ஆடிடுச்சுனாக்கா எடுத்துடலாம். அதான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்புறம் பாப்பா வந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து ஊற்ற சொல்லியிருந்தேன். கீழே இருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்த மாவு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்லை, டப்பா கழுவக்கூடாதுன்ட்டு விட்டு வச்சிருக்கேன். நாளைக்கு வந்து கழுவி போட்டு வச்சிடலாம். கொஞ்சோண்டு புளி கரைச்சலும் சேர்த்திக்கலாம். சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுரு. கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம், நல்லா கொதிட்டோம். அப்புறம் பாப்பா வந்துட்டு எடுத்து மேலே வச்சிருமா, பாப்பா வந்து எல்லாம் தண்ணி வேஸ்ட் பண்ணிடுவா, வயிற்று வந்து தண்ணி வேஸ்ட் பண்ணிடுவான்னு சொன்னா. அதனால சரின்னு சொல்லிட்டு அண்டா மேலே தூக்கி வச்சு ஒரு குண்டா தண்ணி இருந்தது, அதையும் ஊற்றி மூடி வச்சிடலாம்.
சரிஷ்மா கீழே தண்ணி ஏற்றிட்டு இருந்தா. நாளைக்கு சனிக்கிழமை வண்டியா கேன் வைக்கணும். நாளைக்கு 2 வண்டி இருக்குது. அதனால வந்து கேனுங்கெல்லாம் காலி பண்ண சொல்லியிருந்தேன். அவ சின்ன சரிஷ்மா வந்து கீழே கேன் காலி பண்ணிட்டு இருந்தா. அக்ஷரா வந்து அண்டாலாம் ரப்பிட்டு இருந்தா. பசங்க 2 பேரும் கீழே அவங்க பாட்டுக்கு விளையாடிட்டு இருந்தாங்க உள்ள ரூமில் டிவி பார்த்துக்கிட்டு. சரி நைட்டே கேன் காலி பண்ணால் காலையில் நேரத்தில் நேரமாக எழுந்திரிச்சு நான் எந்திரிக்கிறேன்ல, அப்போ உடனே எந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக ஆகிறனா இல்லையா ஃபஸ்ட்டு போய் கேனை வச்சுட்டு வந்துடுவேன். வந்து அதுக்கப்புறம் நான் வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறமா கிச்சனுக்குள்ளே போய் பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணுவேன். செகண்ட் சாட்டர்டே மட்டும்தான் ஸ்கூல் லீவு, மற்ற நாள்லாம் ஸ்கூல் இருக்குது. அதனால் பசங்க எல்லோரும் ஸ்கூலுக்கு கிளம்பிடுவாங்க. அப்புறம் வந்து வைச்சும் பிரக்யாவுக்கு எனக்கு பசிக்குது சாப்பாடு கொடுமான்னு சொல்லியிருந்தா. சரின்னு சொல்லிட்டு அவளுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துருந்தேன். சாப்பாடு பிசைஞ்சு கொடுத்தேன். இவங்களை வந்து என் கண்ணு முன்னாடி பார்த்துக்கிட்டே இருக்கணும், கண்ணு கொத்தி பாம்பு மாதிரி, இல்லைன்னா சாப்பாடெல்லாம் வேஸ்ட் பண்ணிடுவாங்க. இவளும் வந்து எனக்கு சாப்பாடு பிசைஞ்சு கொடுன்னு சொல்லிட்டு இருந்தா. நானும் எனக்கு தெரியும் இவங்க ஏதாவது வேலைத்தனம் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு, சரி உங்க பக்கத்துலேயே உட்காந்து சாப்பிட்லாம், நீங்கள் சாப்பிடுங்க, நான் போய் எனக்கு சாப்பாடு போட்டு வரேன்னு சொல்லிட்டு நான் போய் சாப்பிட போயிருந்தேன். சாப்பாடு போடுறதுக்காக போயிட்டேன். அந்த கேப்பில் இவளுக்கு என்ன பண்ணி வச்சிட்டாலும் நீங்களே பாருங்கள் கொஞ்ச நேரத்தில். அப்புறம் நான் வந்து இப்போ அப்புறம் பெரிய பாப்பா சாப்பிட சொன்னேன். இல்லைம்மா என்ன எனக்கு நாளைக்கு எக்ஸாம் இருக்குது, நான் கொஞ்ச நேரம் படிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தா. சரின்னு சொல்லிட்டு அவள் உட்காந்து படிச்சுட்டு இருந்தா. லேசாக உப்பு பத்தலை, அதனால கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். நான் எப்பயுமே உப்பு கம்மியாகவே தான் போடுறது. சாப்பிடும் போதே தான் என் மவளுக்கு சொல்கிறது, சாப்பாடில் உப்பு கம்மியாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு எனக்கும் கொஞ்சம் சாப்பாடு எடுத்துக்கிட்டேன், கொஞ்சம் சாம்பார் ஊற்றி நானும் எடுத்துக்கிட்டேன். உள்ளே வந்து பார்க்குறேன் பாருங்க என்ன கதி பண்ணி வச்சிருக்காங்க. எனக்கு சரியான கோவம் வந்துருச்சு. பூரா காய் 2 பேர் சேர்ந்து அந்த காய் என்ன கதி பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. இதுக்கே தான் இவ பக்கத்துலயே உட்காந்துட்டு இருக்கணும், இல்லைனாக்கா சாப்பாடு பூரா அந்த காய் பூரா வேஸ்ட். நான் பக்கத்தில் உட்காந்து பிசைஞ்சு கொடுத்துருப்பேன். ஏன்னா இது சிம்லா மிர்ச்சி ஒன்று மட்டும் தான் சாப்பிட மாட்டாங்க, பீன்ஸு இதெல்லாம் வந்து அவரைக்காயெல்லாம் சாப்பிட்டுக்குவாங்க. அதனால நான் வந்து சாப்பாடோட பிசைஞ்சு கொடுத்துருவேன். நான் கொஞ்சம் உள்ள வேலையாக இருந்துட்டேன்னு சொல்லிட்டு பிள்ளைங்களை பார்க்க போயிட்டேன். அந்த கேப்பில் எல்லாம் எடுத்து கொட்டிட்டாங்க. இதுக்கே தான் இவங்களோட பக்கத்துலேயே உட்காந்து சாப்பிடணுங்கிறது. அதனால தான் நானும் சரி இவங்களோடவே சேர்ந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சாப்பாடு போட்டு வந்து அதுக்குள்ளே இந்த மாதிரி பண்ணி வச்சிட்டாங்க. அப்புறம் பாப்பாவை தான் கொஞ்சம் க்ளீன் பண்ணி, நீ தானே சாப்பாடு கொட்டின, நீயே க்ளீன் பண்ணால் கையில் எடுனதுக்கு கையில் எடுக்க மாட்டேன்ட்டா. சீமாவில் எடுத்துகிட்டு வந்து மேட்டில் வச்சு கூட்டிகிட்டு இருக்கிறா. இந்த மாதிரியெல்லாம் பண்ணா பாப்பா கையில் எடு சாப்பாடு அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன், திட்டிகிட்டு இருந்தேன். ஆனால் அவள் கேட்குற மாதிரி இல்லை. இவ ஐ கார்டு எடுத்து போட்டுக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறா. அந்த டேபிள் ரேக்கில் இவங்க ட்ரெஸ்ஸு வச்சிருக்கேன், இவளோட சின்னோட ட்ரெஸ்ஸு இப்போதான் கொஞ்சம் மடித்து வச்சேன். எல்லாம் போய் களைச்சி களைச்சி வச்சேன். நிஜமாலுமே அந்த போன பழைய வீடியோஸ் எல்லாம் பாருங்க, வீடு அவ்வளோ நீட்டாக இருக்கும். குழந்தையா இருந்தா எனக்கு அவ்வளோக்கு தொந்தரவு பண்ணல. இது இவ எப்போ வாழ்ந்தாலோ அன்னையிலேருந்து என் வீடு வீடு மாதிரியே இல்லை. எல்லாம் இழுத்து போடவும், பஞ்சு பிச்சு எடுத்து போடவும், பொம்மையில் இருக்கிற பஞ்செல்லாம் எடுத்து வெளியே போடவும். இப்போ அவங்க அக்காவோட ஐ கார்டு எடுத்துகிட்டு வந்து ஆட்டிட்டு கிடக்குறா. அது உடஞ்சி போச்சோ இல்லை இதை ஒன்று ஆகி போச்சுனாக்கா அவள் கத்துவா. அப்புறம் நைட்டுக்கு வந்து படுக்கதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். நாங்கள் கீழே தான் படுத்துக்கிறது, எல்லாம் ஒரே ரூமில் படுத்துக்கிறது. அவங்க ரூமில் தனியாக பசங்களை படுக்க வைக்கிறது இல்லை.
அவங்க அப்பா இருந்த வரைக்கும் தனியாக படுத்துட்டு இருந்தாங்க. நானும் அவங்க அப்பாவும் ஒரு ரூமில் படுத்துக்குவோம், பசங்களாம் அவங்க ரூமில் படுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து இப்போ ஒரு 5-6 மாதமாக நாங்கள் வந்து எல்லாம் ஒரே இடத்துல தான் படுத்துக்கிறது. அவங்கள தனியாக விடுறது கிடையாது. பசங்களும் வளர்றாங்கல்ல, அதனால சரி நம்ம சேஃப்டிக்கு நம்ம பக்கத்துலேயே பக்கத்துலேயே படுக்க வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒரே ரூமில் படுத்துக்கிறது. அப்புறம் வந்து பெரியவளுக்கு மேலே படுக்கையெல்லாம் அவங்களுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா அவங்க வேலையாக இருக்காங்களான்ட்டு, இல்லைன்னா அவங்களே வந்து ரெடி பண்ணிக்குவாங்க. நான் வந்து பண்ணணுங்கிற அவசியம் இருக்காது. சரி அவங்க வேலையாக இருக்காங்க, நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நானே எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டேன். அப்புறம் நைட்டுக்கு வந்து மாவு தான் ஆட்டிகிட்டு இருந்தேன். மாவெல்லாம் ஆட்டி எடுத்து வச்சிட்டேன்னு வச்சுக்கோங்க, காத்தாலைக்கு வந்து அப்புறம் ஈஸியாக இருக்கும். பாத்திரமெல்லாம் கழுவுறதுக்கு போய்ட்டு எனக்கு டைம் இல்லை, நாளைக்கு காலைல கழுவிக்கலான்னு சொல்லிட்டு அப்படின்ட்டு எனக்கு டயர்டாக இருக்குது. கால் முதல்லலாம் வலிக்காதுங்க, அந்த முட்டியெல்லாம் இப்போல்லாம் வலிக்குது. என்னமோ எனக்கு இப்போ ஏன்னா இவ்வளோ வயசாகி போச்சு, நம்மளுக்கு முட்டியெல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு படிக்கட்டில் ஏறி இறங்கும்போது அந்த அந்த கரெக்டாக அந்த முட்டிக்கிட்ட எனக்கு கடுக்கு கடுக்குன்னு வலிக்குது. முதல்லலாம் இப்படியெல்லாம் வலிக்காது, இப்போ எல்லாம் ரொம்ப எனக்கு வலியாக இருக்குது. நீ போக போக எனக்கு என்ன கதி ஆகுமோ தெரியல. எனக்கு இப்போவே எனக்கு கவலையாக இருக்குது என்ன நினச்சா, இப்படி எல்லா இடத்துலையும் இப்போ எனக்கு வலிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. வயசு இந்த வயசுலேயே இவ்வளோ வலிகளா அப்படின்னு சொல்லிட்டு சில சமயம் நினைக்க தோணுது. கஷ்டம்ப்பா இந்த மாதிரி காலம் பூரா நம்மளுக்கு இருந்துச்சுன்னா. அப்புறம் எல்லாம் மாவு ஆட்டி வச்சு மூடி எடுத்து வச்சிட்டேன்.
தினமும் நாங்கள் இப்படி தான் படுத்துக்குவோம். வயிற்று இப்படி தான் படுத்துக்கிறது. இந்த இடத்துல வயிற்று இன்னைக்கு படுத்துக்கிட்டா நாளைக்கு வந்து சரி பிரக்யா படுத்துக்குவா. பிரக்யா மேலே போய் படுத்துக்குவா அந்த பெட்டில். சரிஷ்மா ஒரு நாளைக்கு சரிஷ்மா பிரக்யாவும் படுத்துக்குவாங்க. அப்புறம் ஒரு நாளைக்கு வந்து சரிஷ்மாவும் வயிற்றுவும் படுத்துக்குவாங்க. அப்புறம் கீழே வந்து பெரிய படுத்துக்குவா இந்த இடத்துல, பிரக்யா படுத்துட்டு இருக்கிறாள் அந்த இடத்துல. அப்புறம் வந்து மாற்றிக்குவாங்க. ஒரு நாளைக்கு சரிஷ்மா கீழே வந்துடுவா, பெரிய வந்து மேலே போய் படுத்துக்குவா. அந்த மாதிரி மாறி மாறி படுத்துக்குவாங்க. நம்மளுக்கு கன்ஃபார்மாக இதே இடம் தான். இந்த இடத்த விட்டு நம்மளுக்கு வேறு இடமே கிடையாது. அவங்க அப்பா இருந்த வரைக்கும் இவங்கெல்லாம் அவங்க ரூமில் போய் படுத்துக்குவாங்க. நானும் அவங்க அப்பா வயிற்றுக்கு மட்டும்தான். வயிற்று நானும் கீழே படுத்துக்குவோம், அவங்க அப்பா கட்டில் மேலே படுத்துக்குவார். ஸோ அந்த கட்டில் இப்படி போட்டிருந்தேன். இப்போ வந்து சரி எல்லாம் கீழே உட்காந்து சாப்பிட்றோம் பிடிக்கிறோம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் நகர்த்தி போட்டாச்சு. கூலரில் படுக்கிறதுக்கு இது வசதியாக இருக்குன்னு சொல்லிட்டு கட்டில் அப்படி போட்டேன், இந்த மாதிரி போட்டேன். இல்லைனாக்கா இப்படி தான் இருக்கும். கால் ஜில்லுன்னு இருக்கு பாப்பா. இவ சின்ன பிள்ளை இந்த வீடியோஸ் எல்லாம் எடுத்து இன்னைக்கு ஃபேஸ்புக்கில் போட்டேன்னா, அப்போ எல்லாம் பார்த்தா வீடு கொஞ்சம் ஓரளவுக்குனா நீட்டாக இருக்கும். சின்ன பிள்ளையில இருக்கிற வரைக்கும் வீடு கொஞ்சம் நீட்டாக இருந்துச்சு. என்னைக்கு வந்து கொஞ்சம் வளர ஆரம்பித்தாலும் அன்னையிலேருந்து வீடே ரெண்டாயிருச்சு. எவ்வளோதான் க்ளீன் பண்ணி வச்சாலும் க்ளீன் பண்ணி வச்ச மாதிரி இருக்கிறதில்ல.
ஓடுற வரைக்கும் ஓடட்டும். இன்னைக்கு வந்து ரொம்ப மூச்சு வாங்குது. வர வர எனக்கு மூச்சு வாங்குது. நானும் வெயிட் குறைச்ச ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு. ஆனால் வெயிட் குறைச்சா லோ பிபி ஆயிடுது. நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. இப்போ மறுபடியும் வெயிட் ஏறிடுச்சா மூச்சு திணறலாக இருக்குது. இந்த ஷோல்டர் தான் எனக்கு, கால்லாம் கூட ஒல்லியாக தான் இருக்குங்க. ஆனால் அந்த ஷோல்டர் தான் ரொம்ப அகலமாக இருக்குது. இந்த கேன் தூக்கி தூக்கி என்னோடய உடம்பே நாசம் பண்ணிக்கிட்டேன். இங்கேருந்து எனக்கு எப்போ தான் விடுதலை கிடைக்கும்னு தெரியல. நான் இங்கேருந்து ஓடி போயிடணும் ஊர் நாட்டுக்கு. சீக்கிரமாக வந்து தமிழ்நாட்டுக்கு ஓடிடுவேன். என்னால் இங்கே இருக்க முடியாது. எனக்கு இங்கே ஏதோ ஒரு வந்து புல்டோசர் வந்து இடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இதை தான் சாக்குன்னு வச்சுட்டு நான் என் வீட்டுக்காரர் சொல்லிட்டு ஊர் நாட்டுக்கு ஓடிடுவேன். கேட்டு விசாரிச்சு வச்சுட்டுக்கிறேன், தமிழ்நாட்டில் ஏதாவது ஸ்கூல் இருக்குதா என்னன்னு சொல்லிட்டு. இந்த தமிழ் இல்லாமல் அப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த பசங்களை கொண்டு வந்து சேர்த்திடுவேன். நிஜமாலுமே எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல. தனியாக எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. யாரோட ஹெல்ப் ஊருங்க ஏதாச்சும் அவங்க வரலினாலும் நானாவது போய் ஒரு கொஞ்ச நேரம் ஒரு நாள் இருந்து பார்த்துட்டு வருவேன். எனக்கு அப்படி இருக்குது. தனியாக இந்த வாழ்க்கை எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. என் வீட்டுக்காரர் அவர் இருந்தானாவது தினமும் ஏதோ ஒரு சண்டை போட்டுக்கிட்டு அவரோட அது ஒரு ஒரு இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு சப்போர்ட்டிவ் இருந்துச்சா. இப்போ தனியாக இருக்கிறனால எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபீலாக இருக்குது. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த யூடியூப் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பைத்தியம் பிடிச்சிரும். நிஜமாலுமே உண்மையிலேயே சொல்கிறேன், பைத்தியம் ஆயிருப்பேன் நான். அந்த அளவுக்கு என்னோடய மைண்டு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. காலையில் நேரம் கரெக்டாக இருக்குது. இந்த ஃபேஸ்புக்கில் வீடியோஸ் எடுத்து டவுன்லோட் பண்ணி அதில் அப்லோட் பண்ணிவிட்டு, அப்புறம் வந்து உங்களுக்கு இந்த இது யூடியூப்லேயே வந்து சின்ன சின்ன வீடியோஸ் வந்து எடிட் பண்ணி ஷார்ட்ஸு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா ஈவினிங் வந்து லாங் வீடியோஸ் எடுப்பேன். இப்போ இவங்களெல்லாம் படுக்க வச்சுட்டு இவங்களை தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் உட்காந்து வீடியோஸ் எல்லாம் எடிட் பண்ணுவேன். எடிட் பண்ணி அப்லோடு பண்ணிவிட்டு பேசாமல் படுத்துக்குவேன். காத்தாலைக்கு தான் திரும்ப எந்திரிச்சு ஃபோனை எடுத்து பார்க்கறது. சில சமயம் வந்து கமெண்ட்ஸ் ஸ்கிரிப்டில் நைட் பண்ணிவிட்டு படுப்பேன். இல்லைனாக்கா டைம் இருக்கிறதில்ல. ஏன் படு? ஆ தூக்கம் வர மாட்டேங்குதா? பூ எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு நாளைக்கு வச்சுக்குவீங்களா? ஆ
मैं भी लग दे मैं क्या
இன்னொரு டேபிள் மேலே இருக்குது போ, டேபிள் மேலே இருக்குது பாரு. சரி, மாவு தான் ஆட்டி வச்சுக்கிட்டேன். நாளைக்கு வந்து இட்லி கண்ணா சுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்று இந்த மாதம் வந்து கையில் பட்ஜெட் வந்து ஜாஸ்தி இல்லை. இருந்ததெல்லாம் வந்து அதுக்கு இதுக்குன்னு செலவு பண்ணிட்டு அவங்க அப்பாட்ட ஜாஸ்தி வாங்கவும் இல்லை. அவங்க அப்பா இந்த வாட்டி ஜாஸ்தி அனுப்பவும் இல்லை. என்னோடய சேலரி இந்த மாதம் வரல. என்னோடய சேலரி வந்திருந்தால் கொஞ்சம் ஓரளவுக்கு சமாளிச்சிருப்பேன். ஒன்றும் வரலையா, அடுத்த மாதம் தானா. அதனால் வந்து வீட்டுக்கு ஜாஸ்தி இருந்தாலும் செலவு பண்ண முடியல. பார்க்கலாம், அடுத்த மாதம் தான் பருப்புங்கெல்லாம் வாங்கி போடுவேன். இன்றைக்கி என்ன தேதி? 15 ஆயிடுச்சா? நீ 15 நாள் நான் விடிஞ்சால் 15ஆ? இன்னைக்கு 14. நீ ஒரு 15 நாள் ஓட்டிட்டோம்னா பல்ல கடிச்சிட்டு அடுத்த மாதத்துக்கு சரி, அடுத்த மாதத்துக்கு ஓரளவுக்கு பருப்புங்கெல்லாம் வாங்கி போடலாம். பட்ஜெட் பார்த்து தான் சிஸ்டர் ரன் பண்ணிட்டு இருக்கிறேன். அதனால தான் என்னோடய பொழப்பு இப்படி இருக்குது. கொஞ்சம் வந்து கம்மியாக தான் வெறும் 15,000 வீட்டை ரன் பண்ணுறோம்னா ரொம்ப கஷ்டம். 8,000 வந்து வண்டிக்கு டியூஷனுக்கே போயிடுது. மீதி காசை வச்சுக்கிட்டு அதுலேயே வந்து இந்த பேங்க்லேயும் வந்து பணம் போடணும். அதாவது போஸ்ட் ஆஃபீஸில் போடணும். பேங்க்கில் இது வரைக்கும் நான் போடவே இல்லை, ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அட்லீஸ்ட் ஒரு 500 ரூபானாவது போட்டு வரணும் பசங்க பேரில் இருக்கிற பேங்க்ல எல்லாம். ஸோ அதனால் ரன் பண்ணுற கொஞ்சம் எனக்கு கஷ்டமாக இருக்குது. இதில் பசங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸும் வாங்கி கொடுக்கணும், வீட்டுக்கு தேவையானது எல்லாமே என்னால் பண்ண முடிய மாட்டேங்குது. இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்ட வேண்டியது. 3 மொபைலுக்கு ரீசார்ஜ் பண்ணணும். ஒன்று என்னது, அப்புறம் அவங்க அப்பாவோட இன்னொரு சிம் இருக்காது, அப்புறம் அவங்க அப்பா ஒருத்த டெல்லியில் குவைத்தில் ஒரு சிம் வச்சுருக்கிறாரு, அதுக்கு ரீசார்ஜ் பண்ணணும். அந்த லைட் ஆஃப் பண்ணு பாப்பா, சாமி போட்டுட்டு லைட் எரியுது பாரு, அதை ஆஃப் பண்ணு. அதுக்காக ரீசார்ஜ் பண்ணணும். இன்னொன்று வந்து வைஃபைக்கு ரீசார்ஜ் பண்ணணும். எவ்வளோ தான் பண்ணுறதுன்னு எனக்கே தெரியல. ஸோ அதனால தான் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு சிக்கனமாக இருக்குது. இல்லைனாக்கா எனக்கும் சாப்பிடணும், நல்லா வாங்கி சாப்பிடணுன்னு தான் ஆசை, பிள்ளைங்களுக்கு நல்லா பண்ணணுன்னு தான் என்னோடய சூழ்நிலைகள் அந்த மாதிரி இருக்குது. நான் தான் சொன்னேன்ல, எனக்கு கொஞ்சம் நாளைக்கு தான். அதுக்கப்புறம் வந்து ஓரளவுக்கு ஒரு எனக்கு முக்கியமான அமௌண்ட்டெல்லாம் செட்டில் பண்ண வேண்டியது இருக்குதுல்ல, அதெல்லாம் ஓரளவுக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் எங்களை வந்து கையிலேயே பிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு எங்கள் லைஃப் மாறிடும். ஸோ அதனால் வந்து இப்போதைக்கு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். குடும்பத்தை ரன் பண்ணி எடுத்துகிட்டு வந்தால் தான் ஆகணும். சரி, ஜாஸ்தி பேசிட்டேன்னு நினைக்கிறேன். சரி, இன்றைக்கி டே vlog இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் பார்க்கலாம். பாய்.